புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ விருதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி லா ஜெய தங்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைய காலகட்டங்கள்ல குழந்தை வளர்ப்பு என்பது உளவியலை பொறுத்தவரையில ஒரு சிக்கலான களம் அப்படின்னு சொல்றாங்க. உளவியலை பொறுத்தவரையில குழந்தைகளுடைய வளர்ப்புக்கு சில வரையறைகளை கொடுக்க முடியாததற்கு பல காரணங்கள் இருக்குது. அதுல மிக முக்கியமான காரணம் இரண்டு. ஒன்று, குழந்தைகள் வளரும் சூழல். இரண்டாவது, பெற்றோர்களினுடைய தனித்தன்மை. இது ரெண்டுமே ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மாறுபடக்கூடியது. ஒவ்வொரு குழந்தைகளினுடைய எதிர்காலத்துல சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த காரணங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநல மருத்துவர் எடுத்துரைக்கக்கூடிய கருத்துக்களை இந்த பகுதியில் நான் உங்களோடு கலந்துரையாட விரும்புகின்றேன். நான்கு வகையான பெற்றோர்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த பெற்றோர்களினுடைய மனநிலை குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பொதுவா குழந்தைகள் வந்து எட்டு வயதாக ஆரம்பிக்கும் போதே அவங்க அவங்களுக்கு வந்து சிறகுகள் முளைத்து இந்த உலகத்துல சந்தோஷமா பறக்க ஆரம்பிக்கிறாங்களாமா. அந்த நேரத்துல அவங்களுக்கு நிகழ்கின்ற ஆபத்துகள், இன்னல்கள், சாகசங்கள், சந்தோஷங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும், பறக்கின்ற விஷயத்த அவங்களே பார்த்து கொள்வாங்களாம். ஒருவேளை அவங்க கீழே விழுந்துட்டாங்க, தடுமாறி தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவர்களை மீட்டு அந்த காயங்களை ஆற்றி மீண்டும் அவர்களோட வழியில பறக்க விடுவது மட்டும்தான் நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும், பெற்றோருடைய கடமையாக இருக்க வேண்டும். அதற்கு பதிலா குழந்தை கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அவங்க பறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கோ, இல்ல அவங்க என் மீது அமர்ந்து பறக்கட்டும் அப்படின்னு சொல்வது ஒரு தீர்வு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால குழந்தைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக சிறந்த பெற்றோர்களாக நாம இருக்கிறோமா அப்படின்னு ஒரு அழைப்பை விடுக்கின்றது இந்த பகுதி. முதல் வகை பெற்றோர் பாத்தீங்க அப்படின்னா சர்வாதிகார பெற்றோர். இந்த சர்வாதிகார பெற்றோரை பொறுத்த வரையிலையும் இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, குழந்தைகள்கிட்ட எப்பொழுதுமே ஒரு அதிகார தோரணையில நடந்து கொள்வாங்களாமா. தாங்கள் என்ன சொல்றாங்களோ அந்த கருத்துக்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு எந்த வகையான கேள்வியும் கேட்க கூடாது அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. கீழ்ப்படிதல் மட்டும்தான் குழந்தைகளின் உயர்வான குணம் அப்படிங்கிற கண்ணோட்டம் இந்த மாதிரியான பெற்றோர்கள்ட்ட மேலோங்கி இருக்கும். எந்த விஷயத்திலுமே குழந்தைகளினுடைய விருப்பு வெறுப்புகளை பற்றி ஆராயாம அவங்களுடைய தனிப்பட்ட எண்ணங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்களாமா. இந்த நேரத்துல இத படிக்கணும், இங்க இந்த நேரத்துல நீங்க விளையாடணும், இந்த உடை நீங்க உடுத்தலாம், இதை உடுத்தக்கூடாது, இவங்க கூட நீங்க பேசலாம், இந்த மனிதர்களிடம் நீங்க பேசக்கூடாது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை தொடர்பான எல்லா முடிவுகளையும் இவங்களே முடிவு செஞ்சிருவாங்களாம். இவங்க முடிவு செஞ்சதை குழந்தைகள் வந்து அப்படியே கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் தான் சர்வாதிகார பெற்றோர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான பெற்றோர்களிடம் வளரக்கூடிய குழந்தைகள் வந்து எதிர்காலத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனநல மருத்துவர் மற்றும் உளவியலாளர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, எப்போதுமே ஒரு பயந்த சுபாவம் உள்ளவர்களாகவும், எதிலையுமே தன்னிச்சையாக முடிவெடுக்க தெரியாதவர்களாகவும், அனைத்திற்குமே பெற்றோர்களை சார்ந்து இருப்பவர்களாகவும் இவங்க இருப்பாங்களாமா. இந்த குழந்தைகள் பெற்றோரினுடைய அரவணைப்புல இருக்கும் வரையில எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் சற்று வளர்ந்து சமூகத்தை எதிர்நோக்கும் போது இவையெல்லாம் பெரிய பலவீனங்களாக இந்த குழந்தைகளுக்கு தெரிய வரும். அப்ப இந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்களாம், தங்களை மற்ற குழந்தைகளோடு ஒப்பிட்டு கொள்வாங்களாம். அதன் வழியாக இவங்களிடம் தன்னம்பிக்கையும் சுய மதிப்பீடும் குறைய தொடங்கும். இதன் விளைவாக எந்த ஒரு சவால்களையும் சந்திப்பதை தவிர்க்கக்கூடிய குழந்தைகளா இவங்க இருப்பாங்க. பெரும்பாலான நேரங்கள்ல குழந்தைகளிடம் ஏற்படக்கூடிய மன ரீதியான சிக்கல்களுக்கு இத்தகைய வளர்ப்பு முறை ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது அப்படின்னு பல உளவியல் ஆராய்ச்சியாளர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். என்ன இனியவர்களே, இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? சர்வாதிகார பெற்றோரா நம்ம இருக்கக்கூடாது. அடுத்து இன்னும் மூன்று வகையான பெற்றோர்களை குறித்து ஒரு இனிமையான பாடலை கேட்டு மகிழலாம். அதன் பிறகு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், பாடலை கேட்டு ரசிக்கலாம்.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு.
நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு. எனக்கு துணை செய்யும் ஆண்டவரன் பக்கமுள்ளார். என்னை வெறுப்போர்க்கு நேர்வதை கண்ணார காண்பேன். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம்.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு. வேற்றினைத்தார் அனைவரும் என்னை சூழ்ந்து கொண்டனர். ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன். எப்பக்கமும் அவர்கள் என்னை சுற்றி வளைத்து கொண்டனர். ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன். ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன்.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரின் பேரன்பு.
என்ன இனியவர்களே, இதமான பாடலை மகிழ்ச்சியாக கேட்டீர்களா? இரண்டாவது வகையான பெற்றோர் யார் அப்படின்னா நம்ப தகுந்த பெற்றோர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான நம்ப தகுந்த பெற்றோர்கள் வந்து இவங்க குழந்தைகள்கிட்ட வந்து எப்பொழுதுமே ஒரு கடுமையான கீழ்ப்படிதலை கோர மாட்டாங்களாம், எதிர்பார்க்க மாட்டாங்களாம். அதே நேரத்துல குழந்தைகளிடமே முழு சுதந்திரத்தையும் கொடுத்து விடாம ஓரளவுக்கு குழந்தைகள்கிட்ட தன்மையாக கொஞ்சம் நெகிழ்வோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் இவங்க. தாங்கள் சொல்வதை மட்டுமே குழந்தைகள் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட கொஞ்சம் கூட இருக்காது. குழந்தைகள் வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையா முடிவு எடுக்கலாம். ஆனா அந்த முடிவினுடைய தன்மையை பொறுத்து அதை இவங்க ஆமோதிப்பாங்க, இல்ல மறுப்பாங்க.
இப்போ ஒரு குழந்தையினுடைய முடிவை இவங்க மறுத்தாங்க அப்படின்னா அதற்கு சரியான காரணத்தை தெளிவாக குழந்தைகளுக்கு புரியும்படி எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இந்த பெற்றோர்கள் இருப்பாங்க. இப்ப குழந்தைகளுக்காக தாங்கள் எடுக்கும் முடிவுகளை குழந்தைகள் கேட்க வேண்டும் அப்படின்னு இவங்க நினைச்சா கூட அதை திணிக்க மாட்டாங்க, கட்டாயப்படுத்த மாட்டாங்களாம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பதினைந்து வயது பையன் வந்து எனக்கு ஒரு செல்போன் வேணும், ஐபேட் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான பெற்றோர்கள் வந்து உடனே மறுக்க மாட்டாங்களாம். அது வந்து எந்த வகையில அந்த குழந்தைகளுக்கு வந்து படிப்புக்கு மற்ற எல்லா விஷயங்களுக்கும் தடையா இருக்கும், நல்லது கிடையாது அப்படிங்கிறத தெளிவா உணர்த்தி விட்டு அதுக்கப்புறம் தான் மறுப்பாங்களாமா. இதனால அந்த குழந்தைக்கு அது தொடர்பான ஒரு தெளிவான எண்ணம், புரிதல் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பெற்றோர்களிடம் வளரக்கூடிய குழந்தைகள் இயல்பாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னு உளவியலார் சொல்றாங்கன்னா, மிகுந்த பொறுமை மிக்கவர்களாக இருப்பாங்களாமா, சகித்து கொள்பவர்களாக இருப்பாங்களாம், எல்லா மனிதர்களிடமும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த வகை பெற்றோர்கள் வந்து குழந்தைகளினுடைய சுதந்திரத்தை மதிப்பவர்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்துல குழந்தைகளின் மீது ஏராளமான நம்பிக்கைகளையும் எதிர்பார்ப்புகளையும் வைத்திருப்பவர்களாக இருப்பாங்களாம். இதனால குழந்தைகள் வந்து மிகவும் பக்குவப்பட்டவர்களாக, தெளிவான இலக்கு உடையவர்களாக, மற்றவர்களுடன் பழகுவதில் எளிதில் பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தான் நம்ப தகுந்த பெற்றோர். அடுத்து மூன்றாவது வகையான பெற்றோர் யார் அப்படின்னா இலகுவான பெற்றோர். இன்றைய காலத்துல பெரும்பாலான நேரங்கள்ல நாம பார்த்து வரக்கூடிய பெற்றோர்கள் வந்து இந்த பெற்றோர்கள் தானா. இப்ப அதாவது இலகுவான பெற்றோர்கள் தான் பெரும்பாலும் இந்த சமூகத்துல இப்ப நிறைய பேர் இருக்காங்களாம். இவங்க பாத்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட வந்து மிக கடுமையானவர்களாக இருக்க மாட்டாங்க. குழந்தைகள் கேட்கக்கூடிய அத்தனையுமே அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அது என்ன கேட்டாலும் எப்படியாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்களாம். தங்களினுடைய பொருளாதார நிலை, தாங்க எவ்வளவு சம்பாதிக்கிறோம், தன தான் எந்த நிலையில இருக்கோம், அதையெல்லாம் தாண்டி தங்களோட குழந்தை ஏதாவது ஒண்ணு கேட்டுருச்சு அப்படின்னா எப்படிப்பட்டாவது தங்களுடைய சக்திக்கு மீறி அந்த அதை வந்து குழந்தைகளுக்கு பெற்று தர வேண்டும், கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். நாங்க தான் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தோம், எங்க பிள்ளைங்களாவது சந்தோஷமா வளரணும் அப்படிங்கிற மனநிலையோடு இந்த இலகுவான பெற்றோர்கள் இருப்பாங்களாம். இந்த வார்த்தைகளை அடிக்கடி நம்ம சொல்றத பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஏழ்மை நிலையில இல்ல ஒரு எளிமையான நடுத்தர குடும்பத்துல இருந்து படிச்சு வந்த பெரும்பாலான முதல் தலைமுறை பெற்றோர்களிடம் நாம இந்த அணுகுமுறையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதிகபட்சமா இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா குழந்தைகள்கிட்ட, நீ படிச்சா மட்டும் போதும், கொஞ்சம் நீ அதிக மதிப்பெண்கள் எடுத்தா மட்டும் போதும், மத்தபடி நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்களாம்.
இப்படிப்பட்ட பெற்றோர்களிடம் வளரக்கூடிய குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கடைசி வரைக்குமே நம்ம parents என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, அப்படியே வாங்கி பழகுனாங்கல்ல, சின்ன வயசுல இருந்து கேட்டதெல்லாம் பெற்றுக்கொண்டாங்கல்ல, அதனால அவங்க வளர்ந்த போதும் குழந்தைகள் வந்து பெற்றோர்கள்ட்ட எதிர்பார்க்க கூடியவர்களாகவே இருப்பாங்களாமா. இன்னும் ஏதாவது நம்ம அப்பா அம்மா நமக்கு செய்ய மாட்டாங்களா, இன்னும் நமக்கு செய்யணும் செய்யணும்னு அந்த எதிர்பார்ப்போடயே இருப்பாங்களாமா. புற உலகத்தினுடைய சிக்கல்களையும் ஆபத்துகளையும் அவ்வளவு தூரம் இவங்க வந்து அறியாதவர்களாக இருப்பார்கள். ஏன்னா எல்லாவற்றையுமே அவங்க எளிதாக பெற்றுக்கொண்டாங்க. பின்னாடி வரக்கூடிய ஆபத்துகளை பற்றி உணரக்கூடியாதவர்களாக இவங்க இப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து இருப்பாங்க, இந்த பெற்றோர்களிடம் வளரக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இனியவர்களே, இப்ப நம்ம மூன்று வகையான பெற்றோர்களை குறித்து பார்த்தோம். கடைசியா நான்காவது வகையான அந்த பெற்றோரை குறித்து ஒரு பாடலை கேட்டு மகிழலாம். அதன் பிறகு அந்த பெற்றோரை குறித்து நாம் பார்க்கலாம்.
இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழவிடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழவிடு. எம்மையே நாங்கள் மறக்க விடு, எம்மையே நாங்கள் மறக்க விடு. கொஞ்சம் ஏனையோர் துன்பம் நினைக்க விடு. இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
பலியென உணவை தருகின்றோம், நிதம் பசித்தோர் குணவிட மறக்கின்றோம். பலியென உணவை தருகின்றோம், நிதம் பசித்தோர் குணவிட மறக்கின்றோம். கடமை முடிந்ததென நினைக்கின்றோம், கடமை முடிந்ததென நினைக்கின்றோம். எங்கள் கண்களை கொஞ்சம் திறந்து விடு இறைவா, இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. துளிர்க்கும் விழி நீர் கொணர்கின்றோம், அதை துடைப்பாயென உனை கேட்கின்றோம். துளிர்க்கும் விழி நீர் கொணர்கின்றோம், அதை துடைப்பாயென உனை கேட்கின்றோம். வறியவர் கண்களில் வடி நீரை, வறியவர் கண்களில் வடி நீரை இன்று மறந்தோம் எம்மை மாற்றிடுவாய். இறைவா, இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா, இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தீர்களா? கடைசியாக நான்காவது பெற்றோர் யாருன்னா பொறுப்பற்ற பெற்றோர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களை பொறுத்தவரையில குழந்தையின் நிமித்தம் இவங்க வந்து எந்த விதமான அக்கறை அற்று இருப்பாங்களாம். குழந்தை வந்து தன்னிச்சையாவே முடிவு செஞ்சு கொள்ளலாம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை இவங்க கொடுத்துருவாங்க. குழந்தைகள் எடுக்கக்கூடிய முடிவு தவறு அப்படின்னா அவங்க சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கு உடனே அவங்க சிக்கல்ல மாட்டிட்டாங்க அப்படின்னோடனே இவங்க ஓடி வரமாட்டாங்க. நீதானே முடிவெடுத்த, நீதானே, அப்ப நீனே ஃபேஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்களாம். அதிகபட்சம் இவங்களுடைய பதில் இவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இந்திய நாட்டினுடைய குடும்ப அமைப்புல இது போன்ற பெற்றோர்கள் வந்து அதாவது அதிகமா இருக்க மாட்டாங்க. மற்ற நாடுகள்ல இது போன்ற பெற்றோர்கள் இருக்கலாம் அப்படின்னு அதையும் சொல்றாங்க. இப்படிப்பட்ட பெற்றோர்களிடம் வளரக்கூடிய குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, தங்கள் வாழ்நாள் முழுவதும் அன்புக்காக ஏங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு ஆய்வுகள் சொல்றாங்க. ஏன்னா இனியவர்களே, இன்னைக்கு வந்து நம்ம நான்கு வகையான பெற்றோர்களை குறித்து நாம தெரிந்து கொண்டோம். ஒரு நல்ல பெற்றோர் என்பவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தையினுடைய முதல் எட்டு வயது வரைக்கும் குழந்தைகளினுடைய மனசாட்சியாக இருக்க வேண்டுமா. நீதி, அன்பு, பரிவு, அக்கறை, பழகும் திறன் போன்றவற்றில் எல்லாவற்றிலுமே ஒரு மனிதத்துவத்தை குழந்தைகளினுடைய மனதில் ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ஒவ்வொரு பெற்றோரினுடைய பொறுப்பும் கடமையும் சொல்றாங்க. எட்டு வயதுக்கு மேல அந்த குழந்தைகள் வந்து தானாகவே சிறகடித்து வளர்வதற்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனை போல அக்கறையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நாம எந்த வகையான பெற்றோராக இருக்கின்றோம், இன்னும் நம்மளுடைய பெற்றோரினுடைய நம்மளுடைய செயல்பாடுகளை என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சிந்தித்து மாற்றங்களை புகுத்தி நம்மளுடைய வருங்கால சந்ததிகளினுடைய வாழ்க்கையை வளமாக்குவோம். இந்த பகுதியானது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். சிறந்த பெற்றோர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் திகழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஒவ்வொரு குழந்தைகளும் எதிர்காலத்தினுடைய சிற்பிகளாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி லா ஜெய தங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.